ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. அக்டோபர் மாதம் திங்கட்கிழமை இருபதாம் தேதி தீபாவளி கூட அமாவாசையும் சேர்ந்து வருது. Evening five thirty to eight o'clock வரை குபேர நேரத்தில் இந்த பூஜையை நம்ம பண்ணலாம். நான் இன்றைக்கி குபேர பூஜையை பண்ண சாமி ரூமுக்கு பக்கத்தில் வடக்கு நோக்கி இருக்குமாறு குபேர பூஜைக்கு ரெடி பண்ண. மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கு ஏற்றி வழிபட்டேன். வீட்டுக்கு வெளியில் நிலவாசல் பூஜை செஞ்சுட்டு உள்ளே விளக்கு ஏற்றி வழிபட்டேன். சாமிக்கு இஷ்டமான மஞ்சள் குங்குமம், பாசிட்டிவ் வைபுக்காக கல் உப்பு, பச்சை கற்பூரம், இது மகாலட்சுமி தாயாருக்கு இஷ்டமான பொருட்கள். இதில் மஞ்சள் குங்குமம் வெரி இம்பார்ட்டன்ட். லட்சுமி குபேர பூஜைக்கு யூஸ் பண்ணுற அஞ்சு ரூபாய் நாணயத்தை நம்ம சுத்தமாக கழுவி யூஸ் பண்ணணும். கட்டாயமாக வெள்ளை அவல் பூஜைக்கு வைக்கணும். மகாலட்சுமி தாயார் சுமங்கல் இல்லையா, அதனால் ப்ளவுஸ் பிட், வளையல், குங்குமம், மஞ்சள் கண்டிப்பாக வைக்கணும். ரொம்ப முக்கியமாக வாழைப்பழம் அண்டு வெற்றிலைப்பாக்கு வைக்கிறோம். அப்புறம் கண்டிப்பாக குபேர கோலம், குபேர எண் வரைஞ்சிக்கணும். மகாலட்சுமி தாயாரை குறிக்கும் ஸ்ரீ என்ற எழுத்து எழுதிக்கணும். குபேர எண்ணில் ஒம் ஒன்பது அஞ்சு ரூபாய் காயின் வைக்கணும். தாமரை இதழ் கண்டிப்பாக வைக்கணும். நான் ட்ரை பண்ணேன், எனக்கு தாமரை இதழ் கிடைக்கல. ஸோ இருந்த பூவை வச்சு நான் பூஜை பண்ணிட்டேன். குத்து விளக்கு கண்டிப்பாக ஏற்றணும். என்கிட்ட வந்து ரெண்டு குட்டி வெள்ளி குத்து விளக்கு இருந்துச்சு. நான் அதில் விளக்கு ஏற்றிட்டேன். மார்னிங் என்னால் பிரம்ம முகூர்த்தம் பூஜை மட்டும்தான் பண்ண முடிஞ்சிச்சு. ஒர்க்குக்கு கிளம்பிட்டேன். ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து தான் குபேர பூஜை செஞ்சேன். வடக்கு நோக்கி வச்சிருந்த சிலைக்கு பக்கத்தில் பச்சை திரி போட்டு அஞ்சு குபேர விளக்கு, அஞ்சு நெய் விளக்கு, இரண்டு குத்து விளக்கு, ஒரு பெரிய காமாட்சி தீபம் ஏற்றி சிறப்பாக பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒன்பது முறை லட்சுமி குபேராய நமக என்று பூஜை செஞ்சேன். குபேர வழிபாட்டிற்கு முன்னாடி நாம் வந்து கண்டிப்பாக விநாயகரை வழிபடணும். எனக்கு நான் விநாயகருக்கு நெய்வேத்தியமாக சுண்டலும் சர்க்கரை பொங்கலும் வச்சேன். எனக்கு முருகப்பெருமான் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் முருகரையும் வச்சு வழிபட்டேன். அவருக்கு ஓம் என்ற எழுத்து இருக்கிற விளக்கு வச்சு வழிபட்டேன். சிவபெருமானையும் விநாயகரையும் வழிபட்டுட்டு அதுக்கு பிறகு நாம் வந்து குபேரரை வழிபடணும். ஏன்னா வந்து எப்பயுமே வந்து நம்ம ஃபஸ்ட்டு விநாயகரை வழிபடணும். அப்புறம் நான் வந்து கடைசியாக வந்து கற்பூரம் எடுத்துட்டு பூஜையை சிறப்பாக முடித்தேன். இந்த குபேர பூஜை வந்து நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிட்டுட்டு செய்யக்கூடாது. ஏன்னா வந்து தீபாவளி வந்து சண்டே வருது, நம்ம நான்வெஜ் எடுத்து செய்வோம். அந்த நேரத்தில் வந்து நம்ம நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இந்த குபேர பூஜை செய்யக்கூடாது. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தீபாவளி எல்லாருக்கும் நல்லதாக இருக்கணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த குபேர பூஜையை செய்யுங்க. நிறைய பேர் வந்து கடன் தொல்லையில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அவங்க வந்து கண்டிப்பாக இந்த பூஜையை ட்ரை பண்ணால் ஓரளவாவது கடன் தொல்லையிலிருந்து வெளிப்படலாம். நான் ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் இந்த பூஜையை முடிச்சுட்டு ஒன் ஹவர் வந்து விளக்கை எரிய வச்சுட்டு அதுக்கப்புறம் விளக்க குளிர்படுத்திட்டு திருப்பி வந்து நான் சாமி ரூம்லேயே எடுத்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் இந்த கோலத்தை மட்டும் நான் வந்து அழைக்கல. அதை வந்து நாளைக்கு தான் வந்து கோலத்தை வந்து துணியால் வச்சு துடைக்கணும். தொடப்பம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம கால் படுற இடத்துல நட ஐ மீன் நடக்கிற இடத்துல வந்து நம்ம கோலம் விட்டு குபேர பூஜை செஞ்சுருந்தோனாக்கா நம்ம அந் அப்போவே வந்து அந்த கோலத்தை வந்து துணியால் வச்சு அழைச்சிக்கலாம். எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் செல்வ செழிப்போட மன நிம்மதியோட எல்லாரும் இந்த வருஷம் இருக்கணும்னு நான் வந்து திங்கக்கிழமை பண்ணுற குபேர பூஜையில் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன். நீங்களும் வந்து இந்த குபேர பூஜையை செஞ்சு கடன் இருக்கிறவங்க கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த பூஜையை வந்து செய்யறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். சேஃப்டியாக பசங்களை பார்த்துக்கோங்க. பட்டாசு வந்து சேஃப்டியாக வந்து பார்த்து பத்திரமா வெடிங்க. எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. இன்றைக்கி என்னுடைய இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் என்னுடைய thanks. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து குபேர பூஜை செஞ்சுருக்கேன். எனக்கு வந்து குபேர குபேரர் பூஜைனா செய்கிறதுனா ரொம்ப பிடிக்கும்.